அனைவருக்கும் வணக்கம். Welcome to Missus Kitchenware. ஒரு சூப்பரான Product வந்து நம்ம வந்து கொண்டு வந்தாச்சுங்க. அதாவது மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் சீர் செய்ய யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வெசல்ஸ் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோங்க. காய் கூட நம்ம வந்து வடிச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒன்று வந்து சைஸ் ஒன்று இரநூத்தி தொண்ணூறு கிராமுங்க, எட்டரை இன்ச்சு, ப்ரைஸ் வந்து நூற்றி எழுவத்தொம்போது. நெக்ஸ்ட்டு வந்து முந்நூற்றம்பது கிராமுங்க, ஒம்பதரை இன்ச்சுங்க வித்து. நம்ம யூஸ் பண்ணிவிட்டு ஸ்டாண்டு மாதிரி நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். ப்ரைஸ் வந்து இரநூத்தி பத்தொம்போது. நெக்ஸ்ட்டு வந்து தேர்டு சைஸ் வந்து நானூறு கிராமுங்க, வெயிட்டு பத்தரை இன்ச்சு கொண்டு வந்துங்க வித்து. நெக்ஸ்ட்டு வந்து ஃபோர்த்து சைஸுங்க. தேர்டு ஒன்று ப்ரைஸ் வந்து இரநூத்தி நாற்பத்தொம்போது. ஃபோர்த் ஒன்று வந்து வெயிட் வந்து நானூற்றி நாற்பது கிராமுங்க, பதினொன்று இன்ச்சு வித்துங்க. இதனுடைய ப்ரைஸ் வந்து இரநூத்தி எண்பத்தி ஒன்பதுங்க. ஸ்க்ரீனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. Thank you.